பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
சேலரி டேட் வந்து 10th ஓகேவா?
okay.
1லேருந்து ஃபஸ்ட்டு 10th date வரைக்கும் வந்து அவங்களோட மெசேஜ் வந்து ஓவர் லவ் அண்ட் கேரிங்காக இருக்கும். சரி ஓகே, கண்டிப்பாக சேலரி வந்த உடனே இது வாங்கலாம் அது வாங்கலாம்னு சொல்லியிருப்பேன். அது வாங்கினதுக்காக நான் பேமெண்ட்ஸ் போட்டுடுவேன் அவங்களுக்கு. பேமெண்ட் போட்ட உடனே அன்னைக்கோட மெசேஜ் அவ்வளோதான், சைலண்ட், ஹாய் ஹலோ அவ்வளோதான். ஒரு நாளைக்கு அந்த மெசேஜ் தான். அந்த 10 நாள் மட்டும் நிறைய கேரிங்கோட நிறைய மெசேஜஸ் வரும். அப்போ எனக்கு ஃபீல் ஆச்சு, அவங்க வந்து ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அதனால தான் அது டிஸ்கண்டினியூ பண்ணாங்க அந்த காலேஜ். நிறைய இது காசு ஆகுதுன்னு சொல்லிட்டு. டேடியே வந்து எனக்கு இதில் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, அவங்கக்கிட்ட தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், நீ எனக்கு வாங்கி கொடுப்பேன்ட்டு. என்னோட டேடியை வந்து நான் ஒன்று தான் நினைக்கிறேன்னு சொல்லும் போது எனக்கு வந்து என்ன ஃபீல் ஆச்சு, பரவாயில்ல, நம்ம ஒரு அவங்க டேடி கிட்ட கிடைக்காதது நம்மள்கிட்ட கிடைக்கும் போது சந்தோஷம் தானே, அவருக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போகிறோம், அந்த மாதிரி இருந்துச்சு தான் அந்த ரிலேஷன்ஷிப்.
என்ன பொருட்களா வாங்கி குடுத்துருக்கீங்க அவங்களுக்கு?
இப்போ
ஐஃபோன்ஸா?
ஐஃபோன்ஸ் 2-3 வாங்கி கொடுத்துருக்கேன், iPhones 3 வாங்கி கொடுத்துருக்கேன், 2-3 வாங்கி கொடுத்துருக்கேன்.
இல்ல iPhone okay. iPhones
ரீசெண்டாக ஒரு கோல்டு 5 சவரன் சொல்லுவாங்களா, அந்த இதில் வந்து அது வாங்கி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்க.
கோல்டு ring அந்த மாரியா?
அவங்க எனக்கு வாங்கி கொடுத்த ஒரே ஒரு ரிங் தான் இது, சில்வர் ரிங்கு.
அது சில்வரா?
அது மட்டும் தான் அது ஞாபகத்தமாக ஒன்று வச்சுருக்கேன், அவ்வளோதான்.
அது இன்ன வரைக்கும் கையில போட்டுட்டு இருக்கீங்களே.
இது ஃபர்ஸ்ட் மெமரிஸ் இல்லை, ஸோ அதனால அந்த மெமரியாக இருக்கட்டும் எப்போவுமே. மாதிரி எனக்கு செட் ஆகாது, எங்கள் பேரண்ட்ஸ்க்கும் பிடிக்கல, Breakup பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து ஒரு கேராகவே எடுத்துக்கல அது. ஓகே அவ்வளோதான். அடுத்த நாள் வேற ஒருத்தவங்களோட இருந்தாங்க. அன்னைக்கு மட்டும் எனக்கு 5000 ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்காங்க அந்த நாள் மட்டும்.
மெசேஜ்.
12 lakhs எனக்கு கொடுக்க மாட்டீங்களா, 12 lakhs எனக்கு கொடுக்க மாட்டீங்களா, அப்படிலாம் மெசேஜஸ் வருது. அவங்கள போய் லவ் பண்ணீங்க, நீங்கள் ஏன் இன்னும் லவ் பண்ணல, அப்படிலாம் கமெண்ட்ஸ்.
உங்க வீட்ல எதுவுமே சொல்லலையா?
அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து வேற ஒரு பொண்ணை பார்த்து பேசிட்டாங்க. நான் அவங்களுக்கு அந்த இன்விடேஷன் அனுப்பிச்சேன், அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்னோட மேரேஜ்க்கு வரணும்.
இன்னைக்கு வந்து ரீல்ஸ்ல வந்து அந்த நீங்க போயிருந்த அந்த ரியாலிட்டி ஷோ அந்த இத பார்த்திருந்தேனோ, அன்னிலேருந்து "ப்பா! இப்படி ஒரு மனுஷனா?" அப்படின்ற மாரி தான் தெரிஞ்சுச்சு. ஃபர்ஸ்ட்டு அந்த லவ் ஸ்டோரி உங்க எக்ஸ் லவ் ஸ்டோரி வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? அத பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலி வந்து நானும் அவங்களும் சேம் காலேஜ் தான் படிச்சுட்டு இருந்தோம்.
அவங்களும் பைலட்டா?
ஆமாம், இப்போது பைலட் ஆகலை, அவங்க டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. நானும் அவங்களும் சேர்ந்து தான் படிச்சுட்டு இருந்தோம். படிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் ஸ்டார்ட் ஆச்சு. கரெக்டாக 2018 ஸ்டார்ட் ஆச்சு அது. ஒரு 3 இயர்ஸ் அந்த ரிலேஷன்ஷிப் போச்சு. 3 இயர்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆச்சு அந்த ரிலேஷன்ஷிப்பு. அது போயிட்டே இருக்கும்போது தான் இப்போ ரீசெண்ட்லி ஒரு 4-5 மந்த்ஸ் முன்னாடி பிரேக்கப் ஆச்சு.
ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க ப்ரப்போஸ் பண்ணியிருந்தீங்களா? இல்ல அவங்க பண்ணியிருந்தாங்களா?
அவங்க தான் ப்ரொப்போஸ் பண்ணாங்க.
how it's ஹேப்பன் இந்த லவ் அப்படின்ற மாரி ஃபர்ஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்களா?
ஆமாம், ஒரே காலேஜில் படிச்சுட்டு இருந்தோம், பக்கத்து பக்கத்து பெஞ்ச். அங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, ஒரே கிளாஸ் தான்.
ஸோ ஒரே கிளாஸ் தான் 2 பேரும்.
அங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே ஒரு ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க பாதியிலேயே. அதுக்கப்புறம் நான் வந்து ட்ரைனிங்க்கு துபாய் போயிருந்தேன். துபாய் போயிருக்கும்போது நிறைய மெசேஜஸ் கால்ஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் கனெக்ட் ஆனோம்.
கனெக்ட் ஆகிட்டு ஒரு 3 இயர்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம். 3 இயர்ஸ் ரிலேஷன்ஷிப்க்கு அப்புறம் இப்போ ரீசென்ட்லி பிரேக்கப் ஆச்சு.
ஓகே. ஸோ எதுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு?
அதுதான் சொன்னேன்ல, ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்காக அந்த லவ் இருந்துச்சு, ஓகேவா? இப்போ நான் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்னால அவங்கள வந்து நான் நிறைய டைம்ஸ் வந்து மீட் பண்ண முடியாது. அவங்கள வந்து ஃபோன்லேயே கால்லேயே அந்த லவ் போயிட்டு இருந்துச்சு அந்த 3 இயர்ஸும். நடுவில் நான் சென்னைக்கு வரும்போது எப்பாச்சு அப்போ தான் மீட்டப் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்னாச்சு, நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட எனக்கு இது வாங்கி இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நானும் சரி ஓகே நம்ம லவ் பண்ண போகிறோம், நம்ம கல்யாணம் பண்ண போகிறோம், அந்த பொண்ணுக்காக நம்ம செலவு செஞ்சால் என்ன தப்புன்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறது எல்லாமே வாங்கி கொடுத்து அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதே செலவு செஞ்சு அந்த மாதிரி தான்.
ஓகே. இந்த மூமெண்ட்ல எனக்கு இந்த மாதிரி தோணுச்சு, இவங்க நம்மக்கிட்ட வந்து வெறும் காசுக்காக தான் பழகுறாங்களோ அப்படின்னு உங்களுக்கு ஒரு மூமெண்ட் இருக்கும்ல, தோணுன மூமெண்ட் அது?
அது வந்து ஆக்சுவலி அந்த எனக்கு சேலரி டேட் வந்து 10th, ஓகேவா?
ஓகே.
எனக்கு வந்து என்ன ஃபீல் ஆகும்னா, இப்போ வந்து கரெக்டாக அந்த 10th date வரும்போது 1லேருந்து ஃபஸ்ட்டு 10th date வரைக்கும் வந்து அவங்களோட மெசேஜ் வந்து ஓவர் லவ் அண்ட் கேரிங்காக இருக்கும்.
வாவ்.
அந்த 10th date அன்னைக்கு கரெக்டாக எனக்கு சேலரி வந்துடும். கரெக்டாக ஒரு 12 o'clock வந்துடும். அவங்க ஏதாவது கேட்டிருந்திருப்பாங்க, அந்த 10 டேஸில் அவங்க கேட்டிருப்பாங்க. அந்த 10 டேஸில் நான் சரி ஓகே கண்டிப்பாக சேலரி வந்த உடனே இது வாங்கலாம் அது வாங்கலாம்னு சொல்லியிருப்பேன். அது வாங்கினதுக்காக நான் பேமெண்ட்ஸ் போட்டுடுவேன் அவங்களுக்கு. பேமெண்ட் போட்ட உடனே அன்னைக்கோட மெசேஜ் அவ்வளோதான், சைலண்ட், ஹாய் ஹலோ அவ்வளோதான். ஒரு நாளைக்கு அந்த மெசேஜ் தான். அந்த 10 நாள் மட்டும் நிறைய கேரிங்கோட நிறைய மெசேஜஸ் வரும். அப்போ எனக்கு ஃபீல் ஆச்சு. நானும் ஒரு 5-6 மந்த்ஸ் போயிட்டு இருந்துச்சு அந்த விஷயங்கள்லாம். போக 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 தான் நானும் ரியலைஸ் பண்ணேன் அந்த விஷயத்த.
ஓகே. இந்த 3 இயர்ஸாகவே நீங்கள் ஃபுல்லாக செலவு பண்ணிட்டு தான் இருந்தீங்களா?
ஆமாம்
From starting the relationship ஆரம்பித்த நாள்லேருந்து அந்த 3 வருஷமும் எண்டு வரைக்குமே ஃபுல்லாகவே செலவு பண்ணிட்டு தான் இருந்தீங்களா?
ஆமாம்.
ஓகே. எப்படி ஆரம்பிச்சிச்சு இந்த நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது?
அதான் சொன்னேன்ல, அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க வந்து ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அதனால தான் அது டிஸ்கண்டினியூ பண்ணாங்க அந்த காலேஜ்.
ஓகே.
நிறைய இது காசு ஆகுதுன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொன்னாங்க, எங்கள் டேடியே வந்து எனக்கு இதில் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, உங்ககிட்ட தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், நீ எனக்கு வாங்கி கொடுப்பேன்ட்டு. என்னோட டேடியை வந்து நான் ஒன்று தான் நினைக்கிறேன்னு சொல்லும் போது எனக்கு வந்து என்ன ஃபீல் ஆச்சு, பரவாயில்ல, நம்ம ஒரு அவங்க டேடி கிட்ட கிடைக்காதது நம்மள்கிட்ட கிடைக்கும் போது சந்தோஷம் தானே, அவருக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போகிறோம், அந்த மாதிரி வந்துச்சு தான் அந்த ரிலேஷன்ஷிப் இதாச்சு.
அப்பா சென்டிமெண்ட் வச்சு உங்களை கவர் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் வீட்டில் எதுவுமே சொல்லலையா?
எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க, பிரேக்கப் ஆயிடுச்சு, பாஸ்ட் is past, நீ
இல்லை, past is past, okay, but you are spending lot இல்லை? நீங்கள் வந்து 12 lakhs is not a
ஆமாம். அவங்க வீட்டுக்கு actually வந்து வீட்டுக்கு வந்து தெரியும், தெரிஞ்சிச்சு. ஒரு டைம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு என்ன இவ்வளோ செலவு செஞ்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அப்போ என்னை திட்ட ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு அப்போது எதுவுமே அவ்வளோ பெருசாக தெரியல, அம்மா அப்பா மேலே தான் கோவம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி நம்மளுக்குன்னு ஒரு ரியலைஸ் ஆகும்ல, ஆமாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, முடிஞ்சது முடிஞ்சு போயிடுச்சு, விட்டுடு, அவ்வளோதான், ஃபீல் பண்ணாத, அந்த மாதிரி சொல்லி விட்டுட்டாங்க.
ஓகே. உங்கள் மந்த்லி இன்கம் எவ்வளோ?
மந்த்லி இன்கம் இப்போ 6 lakhs.
Okay. You are வந்து ஒரு 6 lakhs per month பைலட்டாக இருக்கிறதால அவ்வளோ இது பண்ணுறீங்க.
ஆமாம், பர் மந்த். ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்ன பொருட்களாக வாங்கி கொடுத்துருக்கீங்க அவங்களுக்கு?
இப்போ ஐஃபோன்ஸு, ஐஃபோன்ஸ் 2, 3 வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஐஃபோன்ஸா? இல்லை, ஐஃபோன் ஓகே, ஐஃபோன்ஸ்.
ஐஃபோன்ஸ் 3 வாங்கி கொடுத்துருக்கேன், 2, 3 வாங்கி கொடுத்துருக்கேன்.
அப்புறம் ரீசெண்டாக ஒரு கோல்டு 5 சவரன் சொல்லுவாங்கள்ல, அந்த இதில் வந்து அது வாங்கி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்க.
கோல்டு ரிங்கு அந்த மாதிரியா?
அவங்க எனக்கு வாங்கி கொடுத்த ஒரே ஒரு ரிங் தான் இது, சில்வர் ரிங்கு.
அது சில்வரா?
அது மட்டும் தான் அது ஞாபகத்தமாக ஒன்று வச்சிருக்கேன், அவ்வளோதான்.
அது இன்ன வரைக்கும் கையில் போட்டுட்டு இருக்கீங்களே,
இது ஃபர்ஸ்ட் மெமரிஸ் இல்லை, ஸோ அதனால அந்த மெமரியாக இருக்கட்டும் எப்போவுமே அப்படின்ட்டு.
அதனால் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
வேறு என்னென்ன மாதிரி அந்த 12 லேக்ஸுங்க பாருங்க. இப்போ வந்து 3 இயர்ஸாக இருக்கட்டும், 4 இயர்ஸாக இருக்கட்டும், சம்திங் எல்ஸ். பட் வந்து செலவு பண்ணுறது வந்து ஒரு 1 லட்சம் ஓகே, 2 லட்சம் ஓகே, இதுவே அதிகம்.
ம்.
ஒருத்தன் வந்து 1 லட்சம் 2 லட்சம் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பிஃபோர் மேரேஜ் செலவு பண்ணாலே அதுவே வந்து இப்போ பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது 12 lakhs is not a easy திங்ல.
ஆக்சுவலி நான் என்ன நினச்சேன்னா, என்னோட ஒய்ஃப் ஃப்யூச்சர் ஒய்ஃப் ஆக போகிறாங்க, அவங்க அதில் ஃப்யூச்சர் ஒய்ஃப் ஆக போகிறாங்க.
வைஃப் ஆனதுக்கப்புறம்
ஸோ அவங்களுக்கு நம்ம இப்போவே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு நடந்துக்கிட்டோம்னா மேபி ஃப்யூச்சரும் அதே மாதிரி நல்லா இருக்கும்னு சொல்லி நினச்சி தான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டேன்.
ரொம்ப பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டீங்கல்ல.
ஆமாம், ஆமாம்,
ஓகே. நிறைய ட்ரிப்ஸ் எல்லாம் போயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கூட கேள்விப்பட்டிருந்தேன்.
ஆமாம்.
அதை பற்றி சொல்லுங்கள்.
மால்தீவ்ஸ் போயிருக்கோம்.
ஓகே.
அப்புறம் துபாய்க்கு வந்திருந்தாங்க அவங்க. துபாயில் நான் அப்போ தான் அங்கே இருந்தேன். அந்த டைமில் இருந்தாங்க. ஒரு 15-20 டேஸ் நல்லா ட்ரிப் சுற்றிட்டு அப்படியே வந்துட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி தான்.
ஸோ இந்த மாதிரியான ட்ரிப்ஸ்லாம் போயிட்டு இருந்தீங்க.
ஆ.
ஓகே. பட் இருந்தாலுமே இப்போ நீங்கள் சொல்லும்போது என்ன சொன்னா ஐஃபோன்ஸு. இப்போ ஐஃபோன்ஸ்னால் ஒரு ஐஃபோன் எவ்வளோ இருக்கும் நீங்கள் வாங்கி கொடுத்தது?
ஆக்சுவலி இங்கே அங்கே கம்மியாக இருக்கும்.
இப்போ எனக்கு என்னென்னா இந்த 12 லேக்ஸுக்கு ஒரு கணக்கு மாதிரி சும்மா ரஃபாக போட்டால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
5 சவரன் செயின் எடுத்துக்கோங்க ஃபர்ஸ்ட்டு.
எவ்வளோ 5 சவரம்?
ஒன்று இப்போ வந்து எப்படி இருக்கும் அந்த டைமில் எனக்கு கொஞ்சம் 1 இயருக்கு முன்னாடி என்ன ஒரு சவரன் 45 ஏதோ இருந்துச்சு கரெக்டாக.
ஓகே.
40, 42 ஏதோ இருந்துச்சு. அது ஒரு 5 போட்டிங்கன்னா எவ்வளோ ஆகுது?
டக்குன்னு கேட்டிங்களா? சரி, 40 40 80, 5 சவரம் எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஆ,
2 lakhs.
2,50,000, 2 lakhs மேலே வருது.
Okay, 2 lakhs. 4 5 சவரம் செயினுக்கு வந்து 2 லட்சம்.
ஆ, ஆமாம். அதுக்கப்புறம் ஐஃபோன் வந்து iPhone 14 Pro Max ஒன்று வாங்கி கொடுத்தேன். 13 Pro அதுவும் ஒரு ஒரு லட்ச ரூபாய் அந்த டைமில் வந்துச்சு. 1 lakh அந்த அரௌண்டு.
iPhone 14 மட்டும் 1 lakh.
ஆமாம். அதுக்கு முன்னாடி கூட 93, 97 அதுக்குள்ளே தான் வந்துச்சு அந்த ஃபோன்.
ஓகே, அது ஒன்று. ஓகே, 4 லேக்ஸ்னு வச்சுருவோம். ரெண்டு ஃபோனு 4 லேக்ஸு.
4 லேக்ஸு. அதுக்கப்புறம் கோல்டு ரிங்கு.
ஆ,
அதுக்கப்புறம் திருப்பியும் நிறைய ஷாப்பிங்ஸு.
கோல்டு ரிங்கு ஒரு எவ்வளோ விற்கலாம்?
ஒரு சவரனில் இருக்கும் கோல்டு ரிங், ஒரு சவரன்.
3 சவரமா? 1 சவரமா?
ஆ, கோல்டு ரிங்கு.
சரி, ஒரு 40.
அப்புறம் நிறைய ஷாப்பிங்ஸு, வாட்ச் இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. அது நிறைய அவங்க ஷாப்பிங் பண்ணுறது வந்து என்கிட்ட இருந்து தான் இருக்கும்.
ஓகே
ஏதாச்சும் ஆர்டர் போட்டாலுமே எனக்கு இந்த அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி எனக்கு இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான்.
ஓகே. இந்த ஷாப்பிங்னா எந்த மாதிரியான பொருட்கள் வாங்குவாங்க?
ட்ரெஸ்ஸு, காஸ்டியூம்ஸ் அந்த மாதிரி தான்.
ஸ்டேட்மெண்ட் ஏதாச்சும், அதாவது உங்களோட 2 மாதம் சம்பளம், எங்களோட 10 வருஷம் சம்பளம் அது அப்படி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பிரேக்கப் ஆகும்போது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு போய் பிரேக்கப் பண்ணீங்களா?
இல்லை, ஆக்சுவலி எனக்கு அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நான் என்னை யூஸ் பண்ண போகும்போது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு 6-7 மந்த்ஸ் வந்து நான் நான் ஸ்டாப்பாக பார்த்துட்டு இருந்தேன். அவங்க அந்த டேட்ஸ்லாம் நான் இது பண்ணிட்டு இருந்தபோது நான் கேட்டேன், கரெக்டாக இந்த ஃபஸ்ட்டு டேட்லேருந்து 10th date வரைக்கும் நீ இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுற, அதுக்கப்புறம் உனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் எனக்கும் கிளாஷ் ஸ்டார்ட் ஆச்சு. கிளாஷ் ஸ்டார்ட் ஆகும்போது அவங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, இவனை நீ வச்சுக்கோ, கல்யாணம் பண்ணிக்கோ, எப்படி இருந்தாலும் இப்போவே வந்து இது பண்ணாதன்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்கள கம்பல் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்டு எனக்கு ஃப்ரெண்டு ஓகேவா, அவங்க சொன்னாங்க, அவங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த பையன் தான் உனக்கு செட் ஆவான், இவனோட ரிலேஷன்ஷிப்னு சொல்லிட்டு. நான் ரிலேஷன்ஷிப் பிரேக் பண்ண அடுத்த நாளே வந்து என்னோட ஃப்ரெண்டை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி லவ் பண்ணியிருக்காங்க, எனக்கு தெரியாது இந்த கதை.
ஓஹோ!
ஓகேவா? அந்த பையன்கிட்ட ஒரு 4-5 லேக்ஸ் வாங்கியிருந்தாங்க அவங்க.
ஆ.
ஓகேவா? அந்த பையன் வந்து அந்த பையன்கிட்ட நான் ஸ்டாப் வாங்கிட்டே இருக்கும்போது அந்த பையன் அப்ரோச் பண்ண ஸ்டார்ட் பண்ணான். இந்த மாதிரி ரீசெண்டாக நீங்கள் ஃபோட்டோஸ் போட்டிருந்தீங்க ரெண்டு பேர் வெளில சுற்றுற மாதிரின்னு கேட்டால், நான் சொன்னேன் நான் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், எதுக்கு நீங்கள் இது கேட்டீங்கன்னு நான் சொல்லும் போது இந்த மாதிரி எனக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கப்புறம் இந்த வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு அந்த தமிழா தமிழா ஷோட.
ஆமா.
அது பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு 200 பீப்புள் சென்ட் பண்ணியிருக்காங்க அந்த வீடியோ.
ஓகே.
200 பேர். ஏன்னா எங்கள் காலேஜ்க்கே தெரியும் பார்க்க போனால் நான் யார் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அவங்க யார் லவ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் தெரியும், அவங்க ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் எனக்கு தெரியும். அவங்களுக்கு ஒரு 200 பீப்புள்ஸ் வந்து அந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த என்னோட நேம் வந்து எந்த இதுலேயும் டேக் பண்ணிடாதீங்க, பாஸ் நான் முடிஞ்சிடுச்சு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதான் விட்டு அதுக்கப்புறம் எதுவுமே பேச.
காலேஜ்க்கே தெரியும் லவ் மேட்ரு எல்லாம். உங்க ஃப்ரெண்டுக்கு தெரியாம போயிடுச்சு எப்படி அது?
என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட், காலேஜ் ஃப்ரெண்ட் கிடையாது அவங்க.
ஓகே.
அவங்க ஃபேஷன் ஃபீல்டு, நான் ஃபேஷன் ஷோஸும் நடத்திட்டு இருக்கேன். நான் ஒரு ஆர்கனைசர், ஃபேஷன் ஆர்கனைசர். அதுலேருந்து அவங்க ஃப்ரெண்ட் ஆனாங்க.
ஓகே. உங்க மூலியமா தான் அவங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆனாங்களா?
என் மூலியமா இல்லை, அவங்க ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க.
ஓகே.
அவங்க மாடலிங்கும் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ.
யாரு உங்க எக்ஸ்?
ஆமாம், அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் ஆல்ரெடி அவங்களோட கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க, அதில் அவங்க கனெக்ட் ஆனாங்க.
நீங்க வந்து பிரேக்கப் டைம்ல போயிட்டு நீங்க தான் ஃபர்ஸ்ட் போய் அவங்க கிட்ட பேசிருக்கியா, we can breakup அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்களா?
ஆமாம், நான் தான் சொன்னேன்.
என்னன்னு சொன்னீங்க நீங்க போயிட்டு?
இந்த மாதிரி எனக்கு செட் ஆகாது, எங்கள் பேரண்ட்ஸ்க்கும் பிடிக்கல, பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து ஒரு கேராகவே எடுத்துக்கல அது.
ஆ. நேர்ல தான் போய் சொன்னீங்க.
ஓகே, நேரில் தான் சொன்னேன்.
ஓகே.
ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஆமாம், முடிச்சுக்கலாம்.
சொன்ன உடனே ஓகேன்ட்டாங்க.
அவ்வளோதான்.
சொன்ன உடனே ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து
அடுத்த நாள் வேற ஒருத்தவங்களோட இருந்தாங்க.
ஓகே. அதுக்கப்புறம் பார்த்துக்கிறது, பேசிக்கிறது.
இப்போ வேணும்னு நான் என்ன பண்ணேன், என்னோட மேரேஜோட இன்விடேஷன் அனுப்பிச்சுட்டேன்.
ஓகே. உங்களுக்கு மேரேஜ் ஆகுது.
ஆமாம், ஜூனுக்கு எனக்கு மேரேஜ் ஓகேவா. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து வேற ஒரு பொண்ணு பார்த்து பேசிட்டாங்க. நான் அவங்களுக்கு அந்த இன்விடேஷன் அனுப்பிச்சேன். அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்னோட மேரேஜ்க்கு வரணும், என்னோட ஃபியான்சிக்கும் உங்கள் இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவ சொன்னா, எனக்கு வந்து ஏதாச்சும் ரிவெஞ்ச் எடுக்க போறியா அப்படி இப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரிவெஞ்ச்லாம் எடுக்கல, நான் வாழ்றது தான் உங்களுக்கு ரிவெஞ்ச் இருக்கும். நான் எப்படிலாம் வாழ போகிறேன் என்னோட ஃப்யூச்சர் உங்களுக்கு அதெல்லாம் பார்த்து தான் அதுதான் உங்களுக்கு ரிவெஞ்சு. உங்களை கூப்பிட்டு வச்சு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு இல்லை, என்னோட ஃப்யூச்சர் ஃபியான்சிக்கு நீங்கள் யாருன்னு சொல்லி காமிக்கணும்ல, ஸோ அதனால கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
ஓகே. அவங்க வந்து உங்கள யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சுச்சு. நீங்க போயிட்டு திருப்பி வந்து நான் குடுத்ததெல்லாம் குடு அப்படின்ற மாதிரியான ஒரு டிபிக்கல் பாய் ஃப்ரெண்ட் மாதிரிலாம் பண்ணலையா நீங்க?
ஆஹா, அப்படிலாம் இல்லை. ஏன்னா நான் லவ் பண்ணேன், புரியுதா? நானும் லவ் பண்ணேன். அது வந்து ஒரு விஷயம் கிடையாது. நான் இன்னைக்குள்ள நாளைக்கு சம்பாதிச்சிருவேன், அது ஒரு விஷயம் கிடையாது. அதுக்காக அவங்க லவ் பண்ணாங்க. நான் அது கொடுக்கறதுனால அந்த லவ் பண்ணலையே. அவங்கக்கிட்ட எந்த எக்ஸ்பெக்டேஷனோட நான் லவ் பண்ணலையே, உண்மையாக தான் நான் இருந்தேன். அந்த மாதிரி தான்.
ஓகே. வேற என்னென்னலாம் உங்களுக்கு வாங்கி குடுத்தாங்க எக்ஸெப்ட் this ring?
ஒரு ரிங் மட்டும்தான், ஒரே ஒரு ரிங் மட்டும்தான், ஒரே ஒரு ரிங் தான்.
ஒரு ரிங் மட்டும். 3 வருஷத்துல நிஜமா ஒரு ரிங்.
ஒரு பர்த்டேக்கும் ஒரு எதுவுமே அவங்க கொடுத்தது கிடையாது எனக்கு. வெறும் ஹாப்பி பர்த்டே மெசேஜ் அனுப்புவாங்க, அவ்வளோதான்.
வெளியில இந்த ரெஸ்டாரண்ட்லாம் போனா நீங்க தான் பில்லு.
நான் தான் எல்லாமே. ஏன்னா அவங்க சேலரி, அவங்க எதுவும் ஒர்க் பண்ணல, வீட்டில் இருக்காங்க, அவங்க என்ன கொடுப்பாங்க?
ஓகே. இது வந்து உங்களுக்கு 3 வருஷத்துக்கு அப்புறமா தான் புரிஞ்சுச்சு. அது வரைக்கும் வந்து உங்களுக்கு தெரியல.
ஆமாம், 3 வருஷத்துக்குள்ள நான் அவ்வளோ நான் வந்து ராங் லாங்கா இருந்தேன். அவங்களோட துபாயில இருந்தேன். அவங்க சென்னையில இருந்தாங்க. லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்னாலே கொஞ்சம் நிறைய கனெக்ட் இல்லாம இருக்கும். அப்போ மெசேஜில் தான் நாங்கள் பேசுவோம்.
கால்ஸ் பேசலாம், மெசேஜ், வீடியோ காலு.
அவ்வளோவா இல்லை காலும் பண்ண முடியாது. நான் அந்த டைம் ட்ரைனிங்கில் இருந்தேன். அந்த டைம் அவ்வளோ பேச முடியல. ஹாய் ஹலோ, வாரத்துக்கு ஒரு வாட்டி கால் அந்த மாதிரி தான் பேசிட்டு இருந்தோம்.
பார்க்க ரொம்ப மெச்சூர்டாக இருக்கீங்க, கிளாஸாக இருக்கீங்க, பச்சை குழந்த மாதிரி இத்தனை வருஷமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்கீங்க. ஓகே, நீங்கள் இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா ஃபியான்சி?
ஆமாம்.
அவங்களுக்கு தெரியும்ல இந்த ஸ்டோரிஸ்லாம்?
அவங்களுக்கு எல்லாம் ஸ்டோரி சொல்லிட்டு தான் கல்யாணத்துக்கு அக்செப்டன்ஸ் கேட்டேன்.
என்ன சொன்னீங்க அவங்கக்கிட்ட?
இந்த மாதிரி என் ஃப்யூச்சரில் நடந்திருக்கு, அதெல்லாம் சொல்லிட்டு தான் அவங்கள பொண்ணு பார்க்கும்போது ஓகேன்னு சொன்னாங்க.
ஓகே,
அவங்க ஓகே பரவாயில்ல, இந்த லைஃப் உங்களுக்கு அது அக்செப்டன்ஸ் இல்லை, நெக்ஸ்ட் உங்களோட ஃப்யூச்சர் இது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் மூவ் ஆன் ஆகிட்டு வந்தீங்களே அதே போதும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க அவங்க.
அந்த ஷோக்கு அப்புறமா தான் அவங்க வந்து உங்ககிட்ட வந்து ரியலைஸ் பண்ணி என் பேரை வெளியில் சொல்லாத அப்படின்ற மாதிரிலாம் பேசுனாங்களா?
ஆமாம். ஆக்சுவலி அந்த ஷோக்கு அப்புறம் நிறைய பேர் அந்த கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் 5-6 மில்லியன்ஸ் அந்த வீடியோஸ் போயிட்டுருக்கு நிறைய இடத்துல.
ம்.
அப்போ வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ அந்த பொண்ணு யாருன்னு சொல்லுங்க, டேக் பண்ணுங்க, அவங்கள வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு டேக் பண்ணியிருந்தாங்க. அப்போது அந்த கமெண்ட் வந்து அந்த கமெண்டுக்கே வந்து 7000 லைக்ஸ் எதுவும் வந்துருந்துச்சு.
ஓகே
அது வந்து அவங்களோட ஃப்ரெண்டு ஷேர் பண்ணியிருக்கும் போது அவங்க எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணி கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி எந்த இடத்துலையும் என்னோட ஃபோன் சாரி என்னோட நேம் மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் கண்டிப்பாக யூஸ் பண்ண மாட்டேன். ப்ளஸ் வந்து அந்த மாதிரி ஒரு தப்பான விஷயம் இல்லை, ஏதோ முடிஞ்சு போயிடுச்சு, முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும், திருப்பி ரீஜாயின் புதுசாக ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி நானும் விட்டேன் அந்த விஷயத்த.
ஓகே. அவங்க வந்து அகெயின் வந்து உங்ககிட்ட பேட்ச் அப் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் பேசியிருந்தாங்க?
பண்ணாங்க. அவங்க பேரண்ட்ஸ் ஃபஸ்ட்டு.
ஓகே
அவங்க பேரண்ட்ஸ் வந்துட்டுல லவ்னா வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துல நான் சொன்னேன், நம்ம வாங்கி கொடுக்குற காஸ்ட்லியஸ்ட்டு ஃபோன்லேயோ இல்லை ஸ்வீட்டஸ்ட் சாக்லேட்லேயோ இல்லை மோர் எக்ஸ்பென்சிவ் ட்ரிப்லேயோ லவ் கிடையாது. ஒரு ப்ரீஸியான கிளைமேட்டில் 2 பேர் கையை பிடிச்சிட்டு போயிட்டு நமக்கு எவ்வளோ பெரிய சண்டை இருந்தாலும் உனக்காக நான் இருக்கேன், எனக்காக நீ இருக்கேன்னு சொல்கிறதுல லவ் இருக்குன்னு சொன்னேன். Love is a not a material, it's a emotion, it is a purest form of லைஃப்னு சொன்னேன். அப்புறம் அவங்கள என்ன இவ்வளோ பெரிய வேர்ட்ஸ் என்னென்னமோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், முதல்ல உங்கள் பொண்ணுக்கு அதை கற்றுக் கொடுங்க, அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப் போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான்.
ஓகே. அவங்க your எக்ஸ்?
இது அவங்க நிறைய பேர்கிட்ட கால் பண்ணி பேசினாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லிட்டாங்க எங்களால் இது பண்ண முடியாது. ம்.
ஸோ இதான் உங்க ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பா?
ஆமாம், ஃபர்ஸ்ட் ரிலேஷன்.
அதுக்கு முன்னாடி லவ் பண்ணதோ வேறு எதுவுமே இல்லை?
இல்லை,
அதுக்கப்புறமா நீங்களுமே உங்களுக்கே எந்த அப்ரோச்சஸும் வந்தது இல்லையா?
லவ் அப்ரோச்சஸ் அந்த வீடியோ பார்த்துட்டு தான் நிறைய வந்துச்சு. அந்த தமிழா தமிழா ஷோ போயிட்டு வந்து பாருங்க, அவ்வளோ வீடியோஸ், அவ்வளோ மெசேஜஸ் Instagramல.
ஆ, என்ன மாதிரியான மெசேஜ்?
அன்னைக்கு மட்டும் எனக்கு 5000 ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்காங்க அந்த நாள் மட்டும்.
ஓகே.
நிறைய பேர்ல அதுக்கு பார்த்துட்டு 12 lakhs எனக்கு கொடுக்க மாட்டீங்களா, 12 lakhs எனக்கு கொடுக்க மாட்டீங்களா அப்படிலாம் மெசேஜஸ் வருது. அவங்கள போய் லவ் பண்ணீங்க, நீங்க ஏன் இன்னும் லவ் பண்ணல அப்படிலாம் கமெண்ட்ஸ் மெசேஜஸ் நிறைய வந்திருக்கு.
யாரு நீ?
அந்த மாதிரி
வேற என்னென்னலாம் சொல்லி பேசுறாங்க அந்த மாதிரி?
குழந்தை மாதிரி இருக்கான், இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாங்க, பச்சை புள்ள அப்படின்னு சொல்லி நிறைய மெசேஜ், நிறைய கமெண்ட்ஸ், மெசேஜஸ் வந்து பார்த்தேன்.
ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஃபன்னியாக எடுத்துக்கிட்டீங்களா, எப்படி எடுத்துக்கிட்டீங்க?
நான் ஃபன்னாக தான் எடுத்துக்கிட்டேன்.
ஓகே. ஏதாச்சும் ஹர்ட் ஆன மூமெண்ட்டு வேறு யாராச்சும் ஏதாச்சும் சொல்லி?
உனக்கு அப்போவே சொன்னேன், ஃபோனில் பேசாத அவங்க கிட்டலாம் அப்படி இப்படின்னு சொன்னேன். நாம் என்ன தப்பு பண்ண நல்லது பண்ணாலுமே அவங்க பேசுவாங்க தான், கெட்டது பண்ணாலும் பேசுவாங்க. அவங்க பேசிட்டு இருக்காங்க, நானும் கண்டுக்கிறது கிடையாது எல்லா விஷயம். அதுக்கப்புறம் நான் என்னோட பர்சனலாகவே வச்சிருந்த விஷயங்கள் வந்து பப்ளிக் முன்னாடி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக நான் நார்மலாக ஃப்ரெண்டோட நேற்று வந்து சென்னைக்கு நேற்று தான் வந்தேன்னா, வந்த உடனே கரெக்டாக நாங்கள் மெட்ரோவில் வந்து சென்ட்ரல் மெட்ரோ டு பாரிஸ் மெட்ரோக்கு வந்துட்டு இருந்தோம். அப்போ 2-3 பேர் வந்து கேட்டாங்க அங்கே மெட்ரோலேயே, அந்த ஷோவில் பார்த்தோம் நாங்கள் உங்களை, லவ் எப்படி பிரேக்கப் ஆச்சு, ஸ்டோரி சொல்லுங்க ஸ்டோரி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க அங்கே கூட.
என்னென்னு கேட்டாங்க?
அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க இப்போ.
So thank you so much. ரொம்பவே அழகாக பேசியிருந்தீங்க. கேட்டு எல்லாத்துக்குமே வந்து ஃபில்டரே இல்லாமல் பயங்கரமாக பதில் சொல்லியிருந்தீங்க. இன்னுமே வந்து உங்களுக்கு உள்ள வந்து ஒரு இன்னசென்ட் இருந்துட்டு தான் இருக்காங்க. But anyway, congratulation for your marriage.
Thank you so much.
Thank you so much and all the best and congrats. Thank you.
பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.